Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனம், பத்தாவது வசனம் வாசிப்போமா? நீங்களோ அநியாயம் செய்கிறீர்கள், நஷ்டப்படுத்துகிறீர்கள், சகோதரருக்கும் அப்படியே செய்கிறீர்கள். அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதார விக்கிரக ஆராதனைக்காரரும் விபாச் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, யாரெல்லாம் பரலோகம் போக மாட்டீங்க? ஹல்லேலூயா. இப்ப என்ன வசனம் தியானிச்சோம்? அந்த வார்த்தை வசனம் என்ன சொல்லிருக்கு? எப்படிப்பட்டவங்க எல்லாம் பரலோகம் போக மாட்டேன்னு பேசுது. நீங்க இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க தேவ பிள்ளைகளே? இதுல ஏதாச்சும் செய்றீங்களா? இந்த இந்த வசனத்துல ஏதாச்சும் செஞ்சிட்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஆண்டவர் வெறுக்கிற பாவங்களை தவறுகளை நம்ம செஞ்சு கொண்டே இருந்தோம்னா கண்டிப்பா ஒரு நாள் நம்ம நரகத்துக்கு தான் போவோம். நம்ம பரலோகம் போனோம்னா ஆண்டவர் சொன்ன எதுவுமே செயல்படுத்தணும். அதை செயல்படுத்தாம அதை விட்டு விடக்கூடாது. தேவ பிள்ளைகளே, திருட்டு, கொள்ளை, கொலை, விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை. தேவ பிள்ளைகளே, அநேக வேதத்துல நான் சுயமா சொல்லல, பைபிள்ல சொல்லதான் நான் உங்களை எடுத்து சொல்லுறேன். இவர் ஏதோ எங்க இருந்தோ பேசுறாரு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. பைபிள்ல போட்டிருக்கிறபடி நீங்க நடங்க. ஹல்லேலூயா. நீங்க பரலோகம் போனோம், நீங்க இன்றைக்கு நைட்டு இறந்து போனீங்கன்னா, நீங்க நித்திய லோகத்துக்கு வைகுண்டத்துக்கு மேல போனோம்னா, இல்ல நரகத்துக்கு போனோம்னா, நீங்களே டிசைட் ஒரு நீங்க முடிவு எடுத்துக்கிடுங்க. ஹல்லேலூயா. உங்க உங்க விருப்பம் எது? பரலோகத்துக்கு போனா என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்றதை கீழ்ப்படிங்க. நீங்க நரகத்துக்கு தான் போவேன்னு சொன்னீங்கன்னா இந்த செகண்ட் வரை நீங்க செய்த பாவத்துக்குள்ள தண்டனை எல்லாமே நீங்க இது பண்ணுவீங்க, அனுபவிப்பீங்க. அதெல்லாம் கண்டிப்பா நான் சொல்றேன், நீங்க இந்த வேத வாக்குத்தத்தம் இந்த வசனங்களை போட்டிருக்க மாதிரி இந்த மாதிரி மோசமான எந்த பாவத்தையும் நீங்க செய்யாதீங்க. உங்களால விட முடியாதுன்னு ஒரு பாவம் இருக்குதுன்னா அது தேவ சமூகத்தில் தனிமையா இருந்து ஜெபிங்க. இல்ல அதற்காக நீங்க உங்க பக்கத்துல சபைகள் இருந்துன்னா அந்த ஊழியக்காரங்கிட்ட போங்க. அந்த ஊழியக்காரங்க இருப்பாங்க, ஊழியக்காரங்க அம்மா இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேளுங்க. இந்த பாவத்திலிருந்து நான் எப்படி வெளியே வர முடியும்? நான் இந்த வாலிப நான் வாலிப பொண்ணா இருக்கிறேன், பையனா இருக்கிறேன், நான் முதிர் வயதா இருக்கிறேன், ஆனா இந்த வயசுலயும் என்கிட்ட இந்த தவறு இருக்குதே, என் சின்ன வயசுல உள்ளது இப்பவும் தொடர்ந்து வந்துட்டு இருக்குதே, நான் எப்படி இதை மேற்கொள்ள முடியும்? அவங்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க. அந்த தேவ பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. இல்ல நீங்க என்னோட கூட ஸ்டார்ட் பண்ணலாம், போன் பண்ணுங்க, நான் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறேன். ஏன்னா தேவ பிள்ளைகளே, நம்முடைய நாட்கள் குறுகினதா இருக்குது. எல்லாரும் சொல்லுறாங்களே, இந்த பாறைக்கு கூட இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால உள்ள பாறை, இந்த மலை எல்லாம் மூவாயிரம் வருஷத்துக்குள்ள மேல உள்ள இந்த மலை சிகரங்கள்லாம் இருக்கு. கடல் தோண்டி இவ்வளவு வருஷம் எப்படி சொல்றாங்க. ஆனா மனுஷ வாழ்க்கை மிஞ்சினா எழுபது எண்பது, அதுக்கு மிஞ்சி ஏதோ டேப்லெட் மேல போறனாலே எப்படியோ தெரியல, அது தொண்ணூறு நூறு நூத்தி பத்துல சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு நாட்கள் இல்ல, நூத்துல ஒரு பத்து பேர், அஞ்சு ஏழு எட்டு பேர் தான். மற்றவங்க எல்லாம் அறுபதுல இருந்தே ஸ்டார்ட் ஆயிட்டு அறுபது எழுபது எண்பது எல்லாம் ரோஸ் அதெல்லாம் போயிட்டு இந்த பூமியில இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டே இருக்கிறாங்க. கவனமா இருங்க. நீங்க நான் இந்த வேதத்துல சொன்ன இந்த பாவத்துல ஏதாவது ஒரு பாவம் செஞ்சு கொண்டிருந்தீங்கன்னா அதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வரணும், அதுக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு விடுதலை கொடுப்பார். நீங்க திருமணம் ஆன ஆளா இருந்துட்டு நீங்க இந்த தப்பு செய்யலாமா? நீங்க திருமணம் பண்ணின இந்த பொண்ணா இருந்துட்டு இந்த தப்பு செய்யலாமா? நீங்களே யோசிங்க. நீங்க உங்களை மாதிரி உள்ள வாலிப ஸ்டேஜில் உள்ள பொண்ணுங்க பசங்க எல்லாம் இவ்வளவு ஹெல்த்தியா இருக்கும்போது நீங்க மட்டும் பாவம் செஞ்சு ஏதாவது சொல்லுவாங்களே, இவங்க எல்லாம் ஒரு செத்த கோழி மாதிரி இந்த பொண்ணு பசங்களை பார்த்தா தெரியுது, எங்க யூ எங்க ஸ்டேஜ்ல நாங்க எப்படி இருந்தோம்னு சொல்லி.
அதே மாதிரி நீங்க இருக்கீங்களா? உங்களை பலவானா மாத்திர, பலமுள்ள மனுஷியா மாற்ற, மனுஷனா மாற்ற ஆண்டவர் ரட்சகரமா இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் முடியும். தேவ பிள்ளைகளே, எல்லாரும் சொல்லுவாங்க அங்க போனா விடுதலை கிடைச்சிடும், இங்க போனா இது செஞ்சு, அப்படியே இல்ல. நீங்க இருக்கிற இடத்துல விடுதலை கிடைக்கும். நீங்க முட்டி போட்டு காலையில எந்திரிச்சு ஜெபிங்க, உங்களை ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? விடுதலை கொடுப்பாரு. அவர் தான் உங்களுக்கு ஆண்டவரா இருந்தா. நம்ம சொல்லல இது எங்க அப்பான்னு, நமக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு. அல்லேலூயா. அவர் நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிறார். நமக்கு முன்மாதிரியா எவ்வளவு நல்ல காரியங்களை வேத வசன வாசிக்க சொல்லிட்டு போறாரு. எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்க கூடாது, எப்படி அம்மா அப்பா இருக்கணும், எப்படி மாமியார் மாமனாரா இருக்கணும், எப்படி மாமியார் மாமனாரா இருக்கணும், எப்படி இது பிள்ளைங்க இருக்கணும், எப்படி தாத்தா பாட்டி இருக்கணும், இதெல்லாம் ஆண்டவர் வேதத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனா வேதத்தை வாசிக்காமலே நிறைய பேர் வேதத்தை குறை சொல்றாங்க. தேவ பிள்ளைகளே, வேதத்துல தலையும் வாசிக்க மாட்டாங்க, வாழையும் பிடிக்க மாட்டாங்க. இடையில ஏதாச்சும் ஒரு வசனத்தை படிச்சுட்டு இப்படி எல்லாம் சொல்லியிருக்க இது தப்பு தானே சொல்லுவாங்க. நீங்க ஒரு டென்த் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, இல்ல காலேஜ் படிச்சிருக்கீங்க, ஏதோ ஸ்கூல்ல காலேஜ்ல வேலை செஞ்சிருக்கீங்க. நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில தொடக்கமும் தெரியாம முடியும் தெரியாம இடையில நின்று செய்ய முடியுமா? முடியாது. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க, நீங்க படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற யார் வேணும்? ஒரு வாத்தியார் வேணும். அல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு தெரியாமலே கற்றுக்கிடுறது கடினம். ஒருவேளை கற்றுக்கொள்ளணும்னா பைபிளை நீங்க வாங்கி தனியா வாசிக்கலாம், பைபிள் ஆப் பண்ணி நீங்க படிக்கலாம், அதனால நீங்க கற்றுக்கொள்ளலாம். தேவ சமூகம் ஆண்டவர் ஜெபித்து ஆண்டவர் கற்றுக் கொடுப்பாரு. ஆனா தெரியாமலே குறை சொல்றது தப்பு தானே. எந்த மனுஷனையும் மனுஷன் நம்ம வாழ்க்கையில குறையே சொல்லக்கூடாது. அவங்க எந்த மதத்துக்காரங்களா இருந்தாலும் அவங்க குறையே சொல்லக்கூடாது. அவங்க கடவுளால் உருவாக்கப்பட்ட ஜனங்கள். நானும் ஆண்டவர் பிள்ளை தான், கேட்கிற நீங்களும் ஆண்டவர் பிள்ளைங்க தான். அப்ப நம்ம யாரு? எல்லாரும் ஒரே தாய் தகப்பன் பிள்ளை பெற்றவர்கள் போல நம்ம ஒரே ஆண்டவருக்கு பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது மற்ற பிள்ளைகளை குறை சொல்லாமா? அவங்க அந்த மதம் இந்த மதம், அவங்க இப்படி மாட்டிடுவாங்க அப்படி மாட்டிடுவாங்க, இதெல்லாம் வாயில சொல்றதுதான் தப்பு. தேவ பிள்ளைங்க, அநேகருக்கு காரியங்கள் தவறுகள் சாபங்கள் வர காரணம் மற்றவங்களை ஒரு மனுஷன் வருவாங்க, ஒரு மனுஷியோ என்ன என்ன செய்யறாங்கன்னா திடீர்னு பார்ப்பாங்க. அவங்கள பார்த்தா தோற்றத்தை பார்த்தா அவங்க சின்ன வயசுல ஒரு வேளை கன்னத்துல அடிபட்டிருக்கும், பார்த்தா பெரிய பெரிய பரு மாதிரியோ வெட்டுக்காய் மாதிரி இருக்கும். பார்த்தா லேடிஸா இருப்பாங்க, இல்லாட்டி ஜென்ஸ் பொம்பளையா இருக்கலாம் ஆம்பளையா இருக்கும். நம்ம அவங்கள பார்த்தா நினைப்போம், ஐயோ இவங்க பயங்கரமான ரவுடி பொம்பளை மாதிரி இருக்காங்க, ரவுடி ஆம்பளை மாதிரி இருக்காங்க. ஆனா அவங்களை நீங்க பேசி பாருங்க, ஒரு பால் குழந்தை மாதிரி, பால் குடிக்கிற குழந்தை மாதிரி பேசுவாங்க. அதனால எந்த மனுஷனையும் பழகி பார்க்கணும், பேசி பார்க்கணும், கூட சுத்தி பார்க்கணும். அப்ப உங்களுக்கு தெரியும் அவங்க யாருன்னு. அதுலயா பன்னி கூட்டத்துல வந்து ஆடு போய் சேராது தேவப்பிள்ளை. ஒருவேளை பன்னி கூட்டத்துல ஆடு ஒருவேளை சாக்கடை விழுந்தாலும் தன்னுடைய மேல உள்ள சாக்கடை என்ன செய்யும்? செவுத்துலயோ மரத்திலயோ தட்டி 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 எப்ப சுத்தமாகணுமோ நினைக்கும். ஆனா பன்னி சாக்கடையில தான் கிடைக்கும். அதனால எந்த மனுஷனையும் மனுஷனை நம்ம பேசி பழகும் போதே தெரியும், இது பன்னி இனமா ஆட்டு இனமா. அல்லையா இது நல்ல மனுஷமா இருக்கானா இல்ல வேற மாடல்ல இருக்கானா கண்டுபிடிக்க முடியும். அதனால யாரையும் முகத்தை பார்த்து நம்ம சொல்லிவிட முடியாது. ஆனா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்லலாம், இந்த பொண்ணு பையன் இல்ல இந்த அம்மா அப்பா இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க சரி பரவாயில்ல, இவங்க சரியா தான் இருப்பாங்கன்னு நம்ம ஸ்கெட்ச் பண்ணி எப்படி ஒரு அந்த காட்சி அந்த முக அந்த தோட்டத்துல அவங்க பேசுறதை வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஆனாலும் நூத்து நூறு நம்ம விசுவாசி நம்ப முடியாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கணுங்க, சரியா? அதனால நீங்க பரலோகம் போகணும்னா நீங்க என்ன செய்யணும்? களவு செய்யப்படாது, கொள்ளை அடிக்கப்படாது, விபச்சாரம் செய்யாத, விபச்சாரம் செய்யாத, ஆண்டவர் ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு. இதெல்லாம் இருந்தாதான் பரலோகம் போக முடியும். ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, எங்க அம்மா நான் இப்போ பாருங்க, எங்க அம்மா நான் தெய்வமா கும்பிடணும். ஏன்னா எங்க அம்மா தான் இந்த உலகத்துல ரொம்ப அன்பானவங்க. அது நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்கற நீங்களும் சொல்லலாம்ல. அப்போ எங்க அம்மா நல்லவங்க தான். அப்போ எங்க அம்மா யூத்ல சின்ன வயசுல இருந்தே என் என்னுடைய ஸ்டேஜ் இவ்வளவு வயசு வச்சு வளர்ந்துருக்காங்க, நல்லவங்களா தான் இருக்காங்க. ஆனா அதுக்காக எங்க அம்மா அப்பா என்ன ஒரு சிலை வச்சு வணங்க முடியுமா? என் தலைமுறை என்ன செய்யும்? எங்க தாத்தா பாட்டி அவ்வளவு நல்லவங்கன்னு சொல்லி அது அதை வணங்க தொடங்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மூணு தலைமுறை அது வணங்க தொடங்கும். இப்படி இருந்தா விக்கிரக வழிபாடு தானே. இதே மாதிரி தான் நம்ம முன்னோர்கள் அறியாம செஞ்ச அநேக காரியங்களுக்கு அதுக்கு நம்ம இன்னைக்கும் பலிகடா ஆகிறோம் பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு இதெல்லாம் செய்யாதுன்னு. இப்ப நான் நல்லா தான் பேசுறேன், என்கிட்டயும் இவ்வளவு காரியங்கள் இருக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம வாலிப வயசு நம்ம செய்யாத தவறே இருக்காது. யூத்தா இருக்கும்போது எப்ப இந்த வயசுல இருந்து பெரிய இப்போ கூட எப்படின்னா, இப்ப நான் இப்ப ஆண்டவர் பிள்ளையா, நான் ஏசப்பா பிள்ளையா நான் திருந்துறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னால் வர நான் பாவியா தான் தெரிஞ்சிருப்பேன். ஆனா ஏசப்பா பிள்ளையா என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு நம்ம பாவத்தை எல்லாம் கழுகி சுத்திகரித்து அவர் என்ன செய்யறாருன்னா நீதிமானா மாற்றுகிறாரு. அவருக்கு பிள்ளைகள் எல்லாம் நீதிமான்கள். ஆனா அதுக்கு மிஞ்சி நம்ம எதாவது தப்பு செஞ்சா அதுக்கு சின்ன சின்ன தண்டனை கொடுப்பாரு. நம்ம ஒரு பொய் சொன்னா அந்த பொய்க்கும் தண்டனை உண்டு. நம்ம ஒரு பொய் சொன்னா போதும், அப்போ நமக்கு வந்து பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும் அப்படிலாம் இல்ல. நீங்க ஒரு வேளை ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்றீங்க, ஏதோ ஒரு ஒர்க் பிரைவேட்டோ என்ன ஒர்க்கே செய்றீங்க, அதுல ஒரு பொய் சொன்னா போதும், நம்ம இந்த காரியத்தை நம்ம ரிலீஃப் ஆயிடுவோம். எதுக்கு எத்தனை பேர் ஆயிரக்கணக்கான பொய் சொல்றாங்க, இந்த ஒரு பொய் சொல்லாத நம்ம கூட எல்லாரும் சொல்லும்போது நம்ம சொல்லலாட்டி நம்ம தான் உள்ள போயிரும் நினைச்சுக்கலாம். அதுல பொய் சொல்லவே செய்வாங்க. ஏன்னா ஒரு பொய் சொன்னா ஒன்பது பொய் சொல்லணும். அதுலயோ உண்மை ஒருத்தன் சொல்றா உண்மைக்கான துணிஞ்சு நீங்க முன்னால நிக்கலாம். ஆனா ஒருத்தன் பெரிய பாவியா இருக்கான், அவனுக்கு சப்போர்ட்டா நம்ம சொந்த பிள்ளையா இருக்கட்டுமே, நான் ஒரு தப்பு ஸ்கூல்ல பண்ணிட்டு அதுக்காண்டி பரிந்து என் பிள்ளை அப்படியெல்லாம் செஞ்சிருக்காது, என் பிள்ளை என் பொண்ணு நல்லவா நல்லவன் அப்படி வாழ்ந்தாட்ட போக கூடாது. நம்ம ஏசப்பா பிள்ளைங்க அப்படி செய்யவே கூடாது. நம்ம என்ன செய்யணும், என் பொண்ணு தப்பு பண்ணிட்டு என் பையன் தப்பு பண்ணா இனி செய்ய மாட்டான் சார், தயவு செய்து அவனை மன்னிச்சிடுங்க அப்படி நம்ம இறக்கமா போகும்போது ஆண்டவர் பாப்பாரு, இவன் என்னுடைய பையன், இவன் என்னுடைய பொண்ணு. நம்ம தாய் நம்ம பிள்ளைங்க நினைக்கும், நம்ம அப்பா தப்பு பண்ணுனா அம்மா அப்பா வரமாட்டாங்க, நமக்கு கண்டிப்பா அடி கிடைக்கும் அப்படி அதுவே நினைச்சு திருந்தோம், அடுத்த தப்பு பண்ணாது. அது ஒரு தடவை நீங்க அதுக்கு பரிந்து பேசுனீங்கன்னா அடிக்கடி போய் அடிக்கடி தப்பு பண்ணோம், நம்ம அடிக்கடி சார்மார்களுக்கு கையில கையால விழ வேண்டியது இருக்கும், மற்றவங்க முன்னால தலை குனிஞ்சு நிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதெல்லாம் தேவையா? கடவுளுக்கு பிள்ளைங்க என்ன செய்யணும்? ஏசப்பா ஏசப்பா தான் நமக்கு தாயும் தகப்பனுமா நம்ம ஆண்டவர். அவரே என்ன செய்யறாரு? பிதாவே இவர்களை மன்னியும், இந்த இந்த செஞ்ச பாவத்தை செய்யாதபடி உங்களுக்கு உணர்வடை செய்யுங்க மன்னிங்கிறாரு. அவரையே படைத்த ஆண்டவருக்கே விரோதமாவே ஜனங்கள் எழும்புறாங்க. அப்பவே அவர் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும், அறியாமல் செய்கிறாங்க. இன்னைக்கு நம்ம செய்யற அறிந்து அறியாமல் துணிகரமாக பாவத்துக்கு தண்டனை வந்துட்டே இருக்கு. தயவு செய்து தண்டனை வராது, பரிகாரம் பண்ணிடலாம் ஏதாச்சும் முட்டாள் பிடிச்ச மனிதர்கள் ஏதாச்சும் மனுஷர்கள் சொன்னா கண்டிப்பா நீங்க ஏற்றுக்கொள்ளாதீங்க. எந்த பரிகாரமும் கிடையாது. அப்படி என் வாழ்க்கை தேவையில்லைன்னா நீங்க நரகத்துக்கு தான் போகணும். நரகத்துக்கு போகக்கூடியவங்க யாருன்னு லிஸ்ட் போட்டு பாத்தீங்களா? யார் போய் வராங்க? திரும்பி திரும்பி வாசிங்க. யார் போறாங்க? ஒண்ணு கூடி வாசிங்க. அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதீர்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனக்காரரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. இதில் எதையாச்சும் நீங்க ஒண்ணு ஃபாலோ பண்ணாலும் கண்டிப்பா உங்க சந்ததியில் அது ஆபத்து ஏற்படும். நம்ம நினைப்போம் நமக்கு எல்லாம் நம்ம நல்லா தான் நடந்துட்டோம், நம்ம ரொம்ப புண்ணியம் செஞ்சுட்டோம், நம்ம கரெக்டா செவ்வாயும் வெள்ளியும் கரெக்ட் பண்ணிட்டோம், நம்ம நல்லா படைச்சு கிளியரா நம்ம பரிகாரம் பண்ணிட்டோம், நம்ம இதனாலதான் நம்ம நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கோம்னு நினைப்போம். கண்டிப்பா நம்ம பிள்ளைகளுக்கு மேல ஏதாச்சும் ஆவிகள் கிரியை செய்யும். நம்ம மனைவியை தொடும், நம்ம குடும்பத்தை தொடும், சந்ததிகளை தொடும். இது தேவையா? கவனமா இருங்க. ஆவிகளுக்கு எடுக்காத கொடுங்கிறாங்க, பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. வானமின் சிங்காசனம் பூமியின் பாதம் சொன்ன ஆண்டவர் ரட்சிகரமாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. அல்லேலூயா. அதான் தேவன் வார்த்தை சொல்றாங்க பைபிள்ல, உலர்ந்த எலும்புகளை உயிரடை செய்கிற தேவன். உங்க உங்க சரீரத்துல ஏதாச்சும் பாட்டு செத்து போயிருக்குதா? செத்து போச்சு, இனி பொழைக்காத இந்த பாட்டு, இதுக்கு மாதிரி இதே கிடையாது சொன்னாலும் அதையும் ஜீவனோடு கொண்டு வர, உங்களை பலசாலியை கொண்டு வர உங்களால முடியும். நீங்க ஸ்ட்ரோக்கை வந்து வீட்டுல கட்டில் கடையாக செத்து போற நிலைமையா இருந்தாலும் உங்களுக்கு இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும். தேவ வேதத்தை வாசிங்க, வேதத்தின்படி நடங்க, ஆண்டவரை நம்புங்க, விசுவாசிங்க. ஃபெய்த் நூத்துக்கு நூறு உங்க வாழ்க்கையில இருக்கும்போது, விசுவாசம் நூத்துக்கு நூறு உங்க வாழ்க்கையில இருக்கும்போது தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. இனி அற்புதம் செய்யும் ஆண்டவர்கிட்ட பரலோகத்தில் உங்களை கொண்டு கூட்டி கொண்டு செல்லும் தேவ தகப்பன், எங்க நம்முடைய தாயின் தகப்பன்மார்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிட்ட ஜெபிப்போமா?
ஜெபம். ஸ்தோத்திரம் சபா, உம்மை துதிக்கிறோம் பரிசுத்த தகப்பனே. இந்த அருமையான வேளையில ஆண்டவரே, நாங்கள் பரலோகம் செல்வதற்கு தடையாக எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அநேக காரியங்களை ஆண்டவர் விட்டு கலைந்து நாங்கள் செல்ல எங்களை தகுதிப்படுத்துவதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் சபான்னு இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த பாவ ரோகங்களில் சாபங்களில் மாட்டியிருந்தாலும் ஆண்டவரே, எங்களுடைய சந்ததிகள் நாங்க தான் தப்பு செய்து விட்டோம், எங்களுடைய சந்ததிகளுக்கு நாங்கள் மாதிரியாக இல்லாதபடி எங்கள் தலைமுறை செய்த அதே பாவத்தை நாங்களும் அவங்களுக்கு விதைத்துக் கொண்டு போகிறோம் போகிறோம் என்கிற உணர்வு இல்லாதபடி இருக்கிறோமே என்று உணர்வடையக்கூடிய இருதயத்தோட இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, பரலோகம் செல்லுகிற அந்த காரியத்தில் உங்களை விழுந்து போய் விடாதபடி காத்துக்கொள்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும், போராட்டத்தில் இருந்தாலும், பிரச்சனைகளில் இருந்தாலும் ஆண்டவரே, இந்த தேவ பிள்ளைகளுக்கு ஒரு விசை இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே, இரக்கம் பாராட்டுவீராக ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீங்கப்பா. நீர் நல்லவர், வல்லவர், சர்வ லோகாதிபதி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஒரு விசை இரக்கம் பாராட்டி இந்த செய்தி கேட்டு பார்த்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலையையும் மாற்றி அந்தகாரத்தின் லோகாதிபதி விழுந்து போன ஆவிகள், அசுத்த வல்லமைகள், அந்த பிசாசுகளை ஏவுதல், வெள்ளி சூனியத்தின் வல்லமைகள், விழுந்து போன ஆவிகள், விபச்சாரத்தின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், கொள்ளை நோயின் ஆவிகள், துர்மரணத்தின் வல்லமைகள் ஆண்டவரே, பொய் சொல்லுகிற ஆவிகள், கொலை செய்கிற ஆவிகள் ஆண்டவரே, திருடுகிற ஆவிகள், இவங்களுடைய எந்த ஆவி கிரியை செய்து கொண்டதால் அந்த இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக. இவங்களை ஒரு புதிய சிருஷ்டியாக, புதிய மனுஷனாக, புதிய மனுஷியாக ஆண்டவரை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.